Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் மீன் குழம்பு கறிக்குழம்பு எல்லாமே தோற்று போகும். அருமையான சுவையில் நல்ல மணக்க மணக்க ஒரு ஈஸியான கார சாரமான சைடிஷ் ரெசிபி. அதுவும் கிராமத்து சுவையில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒரு குண்டா சோறு நொடியில் காலியாகிடும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். பச்சை சுண்டைக்காய் தான். அதில் இருக்க காம்பு பகுதியில் கட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு முறை அலசி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது வந்து மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவு இருக்கும். அதை இது மாதிரி இடிக்கிற உரலால் லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் கத்தியால் கூட லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே வெடித்து இருக்கணும். லைட்டாக தட்டினீங்கன்னா போதும். இப்போ தட்டி எடுத்த சுண்டைக்காய் எல்லாத்தையுமே மோரில் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கருத்து போகாமல் இருக்கும். இது அப்படியே மோர்லேயே இருக்கட்டும். நம்ம இதுக்கு வேண்டிய மசாலாவை ஃபஸ்ட்டு வதக்கி அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா தாளிச்சிக்கலாம். இப்போ இதுக்கு வேண்டிய மசாலாவை வதக்கிறதுக்கு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் பத்து சின்ன வெங்காயம், அஞ்சாறு உரிச்ச பூண்டு சேர்த்துக்கங்க. நான் சின்னதாக இருக்கிறதுனால ஒரு பத்து பூண்டு பல் சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா ஒரு ஆறு பூண்டு பல் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ வெங்காயம் பூண்டு லைட்டாக வதக்கிக்கங்க. இது மாதிரி வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கங்க, வரமல்லி. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட அஞ்சாறு வரமிளகாய், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து எல்லாத்தையுமே எண்ணெயில் வதக்கிக்கங்க. லைட்டாக வறுபட்டு வந்த பிறகு இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. நல்ல மணமாக இருக்கும் வதக்கிட்டு அரைக்கிறப்ப. இப்போ தேங்காய் சேர்த்து அந்த சூட்லேயே கலந்து விடுங்க. நல்லா இது மாதிரி கலந்த பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுடுங்க. இது லைட்டாக ஆறின பிறகு இது எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்ல மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மசாலா ரெடி ஆகிடுத்து. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு மண் சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் இதோட உரிச்ச பூண்டு ஒரு பத்து பூண்டு பல் சேர்த்துருக்கேன். கூடவே உரிச்ச சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு மீடியம் சைஸில் பழுத்த தக்காளி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கங்க. தக்காளி லைட்டாக வதங்கின பிறகு இதோட நம்ம தட்டி எடுத்து மோரில் போட்டு வச்சுருந்த சுண்டைக்காய் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துருங்க.
மோர்லேருந்து வடிகட்டி சேர்த்து கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த எண்ணெயிலே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரணும். சுண்டைக்காயும் தக்காளியும் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதோட கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மசாலாவில் ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதோட அரைச்சி எடுத்து வச்ச தேங்காய் மசாலா விதையும் சேர்த்து கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதோட மிக்சர் ஜாரில் ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றி கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். வெங்காயம், தக்காளி, சுண்டைக்காய் எல்லாமே வெந்து நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட ஒரு பெரிய எலுமிச்சம்பாய் சைஸுக்கு புளியை கரைச்சி ரெண்டு கப் அளவுக்கு புளி தண்ணி ஊற்றிக்கங்க. நல்லா ஒரு முறை கலந்த பிறகு புளி கரைசலை ஊற்றி உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி இந்த டைமில் உப்பு சேர்த்து கலந்துக்கோங்க. நான் ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டேன். கொஞ்சம் பத்தலை, அதனால் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துட்டு திரும்பவும் மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இடையில ஒரு முறை கலந்து விடுங்க. பாருங்கள், நல்ல கமகமன் மணக்க மணக்க சுவையான நல்ல ஒரு ஆரோக்கியமான சுண்டைக்காய் குழம்பு ரெடியாக எடுத்து நல்ல ஓரங்கள்லாம் நம்ம சேர்த்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதோட கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி சுட சுட பரிமாறலாம். இதை நீங்கள் சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். மீன் குழம்பு எல்லாமே தோற்று போகுங்க. கறி குழம்பு சுவையில் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதை நீங்கள் இட்லியோட, தோசையோட, சப்பாத்தியோட கூட சேர்த்து சாப்பிட்லாம். பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த சைடிஷ் ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. ஈஸியான சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.